ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய விளக்கை பற்றி. என்னுடைய பல பதிவுகள்ல காலையில விளக்கேற்றி இறைவனை வழிபாடு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கும் போது விளக்கேற்றணும், நம்முடைய அன்றாட கடமைகள்ல அது ஒண்ணு அப்படின்னு பல முறை பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். விளக்கை பற்றி பேசும்போது கூட காலையில இந்த நேரத்துல விளக்கேத்தினா நல்லது அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஆனாலும் நிறைய பேர், அம்மா இந்த பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துறதுனால என்னம்மா நல்லது, அதை எப்படி ஏத்துறது, குளிக்கணுமா குளிக்கக்கூடாதா, பல்லு விளக்கணுமா, வீட்டில் எல்லாரும் தூங்குனா என்ன பண்றது, இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. அதுல ஒரு பெரிய சந்தேகத்தோட இன்னைக்கு அதை எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. பொதுவா காலையில நம்ம ஏற்றி வழிபடக்கூடிய விளக்குகள்ல மிக உயர்ந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டா பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய விளக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னாலே அது மூணு மணியிலிருந்து உஷத்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்திலேருந்து நமக்கு துவங்கி சூரியன் உதயமாவதற்கு முன்பு வரைக்கும் நமக்கு நீடித்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போகலாம். சரி, இதுல ரொம்ப சரியாக நம்ம ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு விளக்கேற்ற முடியாதே அப்படின்னா நம்ம எத்தனை மணியை நம்ம ஒரு அளவா எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு நாலு மணியிலிருந்து அஞ்சு முப்பது மணி வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த நேரத்திலேயே நிறைய பேருக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. அதனால ஒரு ஐந்து முப்பது மணி வரைக்கும் நீங்க தாராளமா ஏத்தலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதை முதல்ல தெளிவா நம்ம நேரத்தை மனசுல பதிய வச்சுக்கணும். சரிம்மா, இப்ப அடுத்த கேள்வி, எந்திரிச்ச உடனே நாங்க குளிக்கணுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் காலையில எழுந்த உடனே பெண்கள் செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னு நான் நிறைய பதிவுகள்ல கூட சொல்லியிருக்கேன். அதுல முதல் வேலை குளிக்கிறது அப்படிங்கிறது. இப்போ உடம்பு நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு, இள வயசா இருக்கு, அவங்க குளிச்சிடுறாங்க. வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க காலையில எந்திரிச்ச உடனே குளிக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமா இருக்கேம்மா அப்படின்னா யார் குளிக்கணும் யார் குளிக்க வேணாம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவா நம்ம தெளிவுபடுத்திக்கணும். இப்போ பெண்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்தெந்த காலத்தில் கண்டிப்பா குளிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லா பெண்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்ப எங்கம்மா அதெல்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சொல்றதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னா நான் அதையும் உங்களுக்கு நான் சொல்றேன். நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்கலாம். அந்த பெண் குழந்தைங்க இப்போதான் வயசுக்கு வந்திருக்கோம், அவங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கும். பக்கத்தில் நம்ம அந்த குழந்தைங்களுக்கு துணையாக நம்ம படுத்திருப்போம். இல்லைன்னா பல வீட்டில் இடமே அப்படித்தான் இருக்கும், வரிசையாக எல்லாரும் படுத்துக்கிற மாதிரி. அதனால அந்த பெண் குழந்தைங்க பக்கத்தில் அவங்க படுத்திருக்கலாம். அப்போ காலையில் எந்திரிச்சு குளிச்சிடணும். அடுத்து அவங்களுக்கே மாத விலக்கான காலமாக இருக்கலாம், அப்பையும் காலையில எந்திரிச்சு குளிச்சிடணும். இல்லை இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கலாம், அப்பையும் காலையில எழுந்து நம்ம குளிச்சிடணும். இந்த மாதிரி நமக்கே தெரியும் இல்லையா, நம்முடைய மனசுக்கே இன்னைக்கு ராத்திரியில நம்ம இப்படி இருந்திருக்கிறோம், காலையில நம்ம குளிக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி காலத்துல கண்டிப்பா காலையில குளிச்சுட்டு தான் நம்ம விளக்கேற்றணும். இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, நாங்க சுத்தமாக தான் இருக்கிறோம், ராத்திரி தூங்கி காலையில எந்திரிச்சிருக்கிறோம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், நல்ல பல்லு விளக்கிட்டு முகம் கை கால் எல்லாம் நல்ல சோப்பு போட்டு கழுவிட்டு மஞ்சள் பூசுகிற பழக்கம் இருந்தால் மஞ்சள் பூசிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் விளக்கேற்றலாம். இப்போ யார் குளிக்கணும் யார் குளிக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். குளிக்க வேணான்னு நான் உங்களை சொல்லலை, முடிஞ்ச வரைக்கும் குளிக்கிறது நல்லது. எல்லாராலையும் குளிக்க முடியலை அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த ஆப்ஷனை எடுத்துக்கலாம். இப்போ சிலருக்கு நோயாக இருக்கும், அவங்கெல்லாம் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே குளிக்க முடியாது. இன்னொன்று வயோதிகமும் ஒரு காரணம், அவங்களுக்கும் காலையில் எந்திரிச்சு குளிக்க முடியாது. அப்போ அவங்கெல்லாம் நாங்கள் அந்த விளக்கு ஏற்ற முடியாதா அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் இல்லையா? அதனால இந்த ஆப்ஷனை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை விட்டுட்டு காலையில் எந்திரிச்ச உடனே குளிக்கவே வேணாம், பல்ல மட்டும் விளக்கிக்கிட்டு யார் வேணாலும் விளக்கேற்றலாம் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அது சரியான விஷயமும் கிடையாது. நீங்களே உங்களை தீர்மானம் பண்ணுங்க, நான் என்ன நிலைமையில இருக்கேன் அப்படிங்கிறத ஒவ்வொரு பெண்ணுக்கும் தெரியும் இல்லையா? அந்த பெண்ணறிவை பயன்படுத்தி நம்ம இதை தீர்மானம் பண்ணிக்கணும். அடுத்த பெரிய கேள்வி ஒன்று இருக்குதுங்க, எங்க வீட்டில் மற்றவங்க தூங்கும்போது நாங்கள் சாமி கும்பிடலாமா அப்படின்னு. இப்போ எல்லா வீடும் தனித்தனி அறைகள் கொண்ட வீடு கிடையாது இல்லையா? அது எல்லாருக்கும் அமைகிறதும் கிடையாது. அதுக்காக நம்ம போயிட்டு எல்லாரையும் எழுப்பி விட்டுட்டு நாலு மணிக்கே நான் சாமி கும்பிட போகிறேன், அஞ்சு மணிக்கு நான் விளக்கேற்ற போகிறேன், எல்லாரும் எந்திரிங்க அப்படின்னா பிள்ளைங்க கஷ்டப்படும், வேலைக்கு போகிற கணவருக்கு கஷ்டமாக இருக்கும். எல்லாரும் எந்திரிச்சாங்கன்னா பரவாயில்ல, இல்லை எந்திரிக்காத சூழ்நிலை இருந்தால் என்ன செய்வது? விளக்கேற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம். தனியாக நீங்கள் பூஜை அறை இருக்குது அப்படின்னா எதை பற்றியும் கவலையே பட வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு போய் விளக்கேற்றலாம். அப்படி இல்லை பூஜை அறை எங்களுக்கு ஒரு ஹாலில் தாங்க வச்சிருக்கிறோம், அந்த பூஜை அறைக்கு நேராக யாரும் படுக்காம மட்டும் நீங்கள் பார்த்துக்கங்க. சிலருடைய வீடே ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், எல்லாரும் அந்த ஒரே ஹாலில் தான் படுத்திருப்பாங்க. அப்படி படுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த சாமி வச்சிருக்கிறீங்க இல்லையா, அதுக்கு நேராக நீங்கள் படுத்துக்கோங்க. ஏன்னா காலையில் நீங்கள் எந்திரிச்சிருவீங்க இல்லையா, அப்போ மற்றவங்க கொஞ்சம் ஓரமாக தானே படுத்திருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலையே பட வேண்டாம். இறைவன் நமக்கு கொடுத்த எல்லாமே இறைவனுக்காக நம்ம செலவிடக்கூடியது தான். அதனால இந்த வீட்டை கொடுத்துட்டாரே, நம்ம இந்த வீட்டை இருந்துட்டு சாமி கும்பிட முடியாமல் போச்சே அப்படின்னு கடவுளை நீங்கள் நிந்திக்கவே வேண்டாம். நீங்கள் தாராளமாக விளக்கேற்றலாம். என்ன நம்ம சாமி படம் வச்சிருக்கிறதுக்கு எதிர்த்தாப்புல நேராக யாரும் தூங்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அடுத்த பெரிய கேள்வி, வாச கூட்டி தள்ளி நாங்கள் கோலம் போட்ட பிறகுதான் விளக்கேற்றணும் அப்படின்னா எங்களுக்கு அது முடியாதேம்மா. ஏன்னா எங்களோட ஃப்ளாட்டில் கேட்டை திறக்கிறதுக்கே வந்து ஆறு மணி ஆகிடும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் வெளியே போகணும். இல்லைன்னா நாங்கள் இருக்கிறது தனி வீடு, அங்கே நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வெளியே போய் வாச தெளிக்க முடியாது, திருட்டு பயம் இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை தவிர்த்துருங்க. இல்லை எங்களால் முடியும் அப்படின்னா காலையில் வாசல் கூட்டி தெளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு நம்ம விளக்கேற்றலாம், சரிதான். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்னா, நம்ம சாமி அறை வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த இடத்த தொடச்சிட்டு அங்கே ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கங்க. இல்லை நம்ம சாமி ஷெல்ஃபில் தாங்க நாங்கள் வச்சுருக்கிறோம், ரூம் எல்லாம் இல்லைன்னா அந்த ஷெல்ஃபுக்கு கீழே இருக்கு இல்லையா, அந்த இடத்த லேசாக தொடச்சிட்டு நம்ம வந்து அங்கே ஒரு கோலம் போட்டுக்கலாம். இல்லைங்க நாங்கள் கூட்டவே இல்லையே காலையில் வீட்டை அப்படின்னா முதல் நாள் ராத்திரி படுக்க போறீங்க பாருங்க, அப்பவே வீட்டை கூட்டி தள்ளிட்டு போகணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்கிறாங்கல்ல. சாயந்தரம் ஆறு மணிக்கு வீடு ஊட்டிட்டு தான் விளக்கேற்றணும் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. அதனால இரவு கொஞ்சம் குப்பையா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ராத்திரி நல்லா சுத்தம் பண்ணிட்டு போயிடுங்க. அதனால வீடு கூட்டிட்டு தான் விளக்கேற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாம இருக்கும். அப்போ பூஜை அறைக்கு கீழே நீங்க தொடச்சிக்கலாம். அந்த ஷெல்ஃப் இருந்ததுன்னா அதுக்கு கீழே தொடச்சிக்கோங்க. ரூமே தனியா இருந்ததுன்னா அந்த இடத்த தொடச்சிட்டு சின்னதா அங்க ஒரு விளக்குக்கு ஏத்த மாதிரி ஒரு கோலம் போட்டுக்கிட்டு நீங்க விளக்கேத்தலாம். இப்ப விளக்கேத்த வந்துட்டோமா, எத்தனை விளக்கு ஏத்துறது அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. நான் அதுக்கே நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். எத்தனை விளக்கு ஏற்றணும், எந்த எண்ணெய் ஊற்றணும், என்ன திரி போடணும், என்ன மாதிரி விளக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு. நான் வேணும்னா அந்த லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன், போய் பாருங்க. இல்லைன்னா இதுலேயே நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். பொதுவாக ஒரு வீட்டில் ரெண்டு விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது மிக விசேஷமானது. மூணு ஏற்றலாம், நாலும் ஏற்றலாம், அஞ்சும் ஏற்றலாம், அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. அதனால அஞ்சு விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. ஒத்த விளக்கு ஏத்துறதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. ஐந்து விளக்குகள் ஏற்றலாம். பஞ்சபூத சக்தியாக ஏற்றலாம். நம்ம உடல்ல இருக்கிற பஞ்ச இந்திரியங்களையும் நாம நினைச்சு ஏத்தலாம். ஐம்பெரும் பூதங்களாக நம்மை ஆட்டுவிக்கக்கூடிய உலக சக்திகள் அனைத்தும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டும் நம்ம ஏத்தலாம். சரி, இந்த அஞ்சு விளக்கையும் நம்ம வச்சுக்கிறதுக்கு ஏதாவது முறை இருக்குதா? ஒன்று கிழக்கு பார்த்து வைக்கணுமா, மேற்கு பார்த்து வைக்கணுமா, வடக்கு பார்த்து வைக்கணுமா அப்படின்னா பொதுவாக நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிற விளக்கையே அஞ்சு விளக்கா நீங்கள் ஏற்றுங்க. ஒரு வெள்ளி விளக்கு, ஒரு மண் விளக்கு வச்சுருப்போம், இல்லைனா ஒரு ஆத்ம விளக்கு வச்சுருப்போம், காமாட்சி விளக்கு வச்சுருப்போம். நீங்கள் என்ன விளக்கு வச்சுருக்கிறீங்களோ அந்த விளக்கு மூணு விளக்கு நாங்கள் ஏற்றிட்டு இருக்கிறோங்க அப்படின்னா ரெண்டு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. இல்லைங்க நாங்கள் குத்து விளக்கு வச்சுருக்கிறோங்க அப்படின்னா அஞ்சு முகத்தையும் அதிலே நீங்கள் ஏற்றிடுங்க. உங்கள் வீட்டு விளக்கு எதுவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை கணக்கு பண்ணிக்கிட்டு மற்றதற்கு நீங்கள் ஒரு சாதாரணமான அகல் விளக்கு இருக்கு இல்லையா, மண் விளக்கு, அந்த மண் விளக்கில் நீங்கள் ஏற்றலாம். எண்ணெய் ஊற்றி ஏற்றுறது நல்லெண்ணெய் ரொம்ப விசேஷம். நெய் ரொம்ப ரொம்ப விசேஷம். நான் எப்பயுமே நெய்க்கு தான் முதலிடம் கொடுப்பேன். அதனால நெய் ரொம்ப ரொம்ப விசேஷம். முடியலை அப்படின்னா ஒன்றாவது நெய் விளக்கு வச்சுக்கிட்டு நல்லெண்ணெய், பஞ்சக்கூட்டு எண்ணெய் பயன்படுத்துறீங்கன்னா அதையும் நீங்கள் ஊற்றி விளக்கு ஏற்றிக்கலாம். அது உங்களுடைய வசதியை பொறுத்து. இப்போ விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சுமா, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, நாங்கள் போய் தூங்கிடலாமா அப்படின்னு கேட்டால் எதுக்கு இவ்வளோ வேலை செஞ்சோம்?
இப்ப காலையில எந்திரிச்சாச்சு, பல்ல விளக்கியாச்சு, ஏன் குளிக்கவே செஞ்சாச்சு, கூட்டி தொடச்சாச்சு, விளக்கும் ஏத்தியாச்சு. இதுக்கப்புறம் தூங்குனா அந்த வீடு எப்படி நல்லா இருக்கும்? முதல்ல நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? காலையில அஞ்சு மணிக்கு விளக்கேத்துனதுக்கு அப்புறம் என்ன தூக்கம் இருக்கு? நாலு மணிக்கே விளக்கேத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. நாலு மணிக்கே நாங்க ஏத்திடுறோமா அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க போய் தூங்குறது அப்படிங்கிறது நோயாளிகள் தூங்கலாம். எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ஒரு ஏதோ ஒரு நோய் இருக்கு, இப்போ இப்பெல்லாம் கொரோனாவால பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு போச்சு. ஒரு ஆறு மாசம் இல்லை, ஒரு வருஷத்துக்கே அவங்க நல்ல ஓய்வில் இருக்கணும்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கிறவங்க காலையில நீங்க இந்த வேலையை முடிச்சுட்டு போய் தூங்கலாம். நல்லா தான் இருக்கிறோம் நம்ம, எதுக்கு நம்ம போய் தூங்குறோம்? அப்ப அதற்கு பிறகு உங்களுடைய வேலைகளை தொடருவது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. விளக்கேத்தி வச்சுட்டு எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டு நம்ம போய் தூங்குனா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இப்ப நம்ம வீட்டுக்கு விருந்தினர்கள் வர்றாங்க, எல்லாரையும் வாங்க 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 அப்படின்னு ரொம்ப அன்பா வாசல்ல இருந்து அவங்கள வரவேற்று கூட்டிட்டு வந்து அவங்கள வீட்டுல உட்கார வச்சுட்டு, இந்த உட்கார்ந்துருங்க வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெட்ரூம்ல கதவடைச்சு தூங்கிக்கிட்டோம்னா இவங்களை எதுக்கு உட்கார வச்சிருப்பானே, இவங்க எதுக்கு வந்தாங்க, வந்தவங்களை யார் கவனிப்பாங்க, வந்தவங்களுக்கு யார் தண்ணி கொடுப்பாங்க, வந்தவங்களுக்கு யார் காஃபி கொடுப்பாங்க, என்ன ஏன் நீ வீட்டுக்கு கூப்பிட்ட, இத்தனை கேள்வி வருதா இல்லையா? ஒரு சாதாரண மனிதர்களுக்கே இந்த நிலைமைன்னா காலையில ஏன் விளக்கேத்துறோம்? எல்லா கடவுளையும் வீட்டுக்கு கூப்பிடுறதுக்கு, அதுக்கு தானே விளக்கேத்துறோம். எங்களுக்கு வாழ்க்கையில உயர்வு வரணும், எங்களுக்கு நாங்க கோடீஸ்வரன் ஆகணும், நாங்க எல்லா நலனையும் பெறணும், எங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும், வீட்டுல மகிழ்ச்சி நிலவணும், எல்லாம் கேட்டுட்டு கடவுள் அதை கொடுக்கறதுக்கு வீட்டுக்கு வரும்போது ஆ நீனே எல்லாத்தையும் பார்த்துக்கோ, நான் போய் தூங்கிடுறேன் அப்படின்னு தூங்க போனா எப்படி இருக்கும்? அப்போ எல்லாம் வேணும்னா நம்ம அதற்கான முயற்சியையும் செய்தாகணும். யாரெல்லாம் தூங்கலாம்? நல்ல வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க, காலையில எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு சாமியை நல்லா கும்பிட்டுட்டு என்னென்ன ஸ்லோகம் படிக்கிறாங்களோ அதெல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க போய் படுத்துக்கலாம். கர்ப்பஸ்திரீகள், ஒரு அஞ்சு மாசத்துக்கு மேல கர்ப்பமா இருக்கிறவங்க, எங்களுக்கு ரொம்ப மயங்கி மயங்கி வருது, அப்ப நாங்க போய் படுத்துக்கிறோம், படுத்துக்கலாம். நோயாளிகள் இவங்க எல்லாம் படுத்துக்கலாம். ஆரோக்கியமா இருக்கிறவங்க அடுத்தடுத்து அடுத்து உங்க வேலையை செய்யுங்க. வந்தவங்கள வரவேறுங்க, அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுங்க. காலையிலே உங்க பூஜையை முடிச்சிருங்க, வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, காலையில டிஃபன் வேலையை ஆரம்பிங்க. சுறுசுறுப்பா இருக்கணுமே தவிர காலையில விளக்கேத்திட்டு திரும்ப தூங்குறது அப்படிங்கிறது விருந்தாளியை கூப்பிட்டு வீட்டுல உட்கார வச்சுட்டு நம்ம போய் தூங்குற மாதிரி. அப்ப கடவுள் என்ன விருந்தினரா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒவ்வொரு வேளையும் காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்தத்துல வரக்கூடிய தேவதைகளையும் முப்பெரும் தேவர்களையும் வரவேற்பதற்காகத்தான் இந்த விளக்கு.
அப்பன்னா அவர்கள் விருந்தினர்கள் தானே நமக்கு. அப்ப அவர்களை அழைத்து அதற்குரிய மரியாதையை நம்ம கொடுத்தால் மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். சரி, இந்த பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு தனி பதிவே கொடுக்கலாம். அவ்வளோ பலன்கள் நமக்கு இருக்கு. காலையில எந்திரிச்சு விளக்கேத்தினா முதல்ல வாழ்க்கையின் வெற்றியாளர்கள் நீங்க தான். பொதுவாகவே வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களுடைய வரலாறுகளை எடுத்து படிச்சு பாருங்க. இல்ல சாதனையாளர்கள்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்க பேசி பாருங்க. அவங்க எல்லாருமே பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறவங்களாகத்தான் இருப்பார்கள். இது நூத்துக்கு நூறு சதவீதம் நான் ஆணித்தரமா என்னால சொல்ல முடியும். கண்டிப்பா அவங்க காலையில எந்திரிக்கிறவங்க மட்டும்தான் வெற்றியை பற்றி யோசிக்க முடியும். சரி, எந்திரிக்கிறவங்களுக்கே வெற்றி இவ்வளோ கிடைக்கும்னா எந்திரிச்சு விளக்கேத்தி வழிபாடு பண்ணா எவ்வளவு நமக்கு பலன் கிடைக்கும், அதையும் தெரிஞ்சுக்கணும்ல. காலை நேரத்துல வரக்கூடிய எல்லா விதமான தேவர்களையும், முப்பத்து முக்கோடி தேவர்களையும், சகல விதமான தெய்வங்களையும் சுலபமாக நாம என்ன பண்ணலாம், வழிபாடு பண்ணி முடிச்சிடலாம். அதனாலதான் இந்த காலை நேரம் மிக விசேஷமானது. அப்ப செல்வம் வேணும்னா செல்வம் கிடைக்கும், நோய் நீங்கணும்னா நோய் நீங்கும், ஆரோக்கியம் வேணும்னா ஆரோக்கியம் கிடைக்கும். எங்களுக்கு இன்ன பிரச்சனை இருக்கு, இது சரியாகணும், வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறவங்க கட்ட முடியல, பையன் படிக்கணும்னு நினைச்சிட்டே இருக்கிறான் ஆனா படிக்க முடியல, வேலை கிடைக்கவே மாட்டேங்குது, இப்படின்னு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதற்குரிய தேவதை அந்த காலையில இருக்கிற தேவதை தானே. அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம முறையிடும் போது நிச்சயமாக அந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். அப்போ வறுமையை நீக்கி செல்வத்தை நமக்கு தந்து, நோயை நீக்கி ஆரோக்கியத்தை நமக்கு தந்து, குடும்பத்துல ஏற்படுற சண்டை சச்சரவுகளை நீக்கி அமைதியை நமக்கு தந்து, இன்னும் ஒரே வரியில இதை பத்தி நான் சொல்லணும்னா, நீங்கள் எதை அடைய நினைத்தாலும் அதை நமக்கு சாதகமாக்கி தரக்கூடியது இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு. இவ்வளவுதான், ஒரே வரியில உங்களுக்கு புரிய வச்சிடலாம். இத்தனை சிறப்புக்குரிய இந்த வழிபாட்டை ஏன் பெண்கள் தான் செய்யணுமா, ஆண்கள் நாங்க செய்யக்கூடாதா, எங்களுக்கும் எல்லாம் வேணுமே, இப்ப எங்க வீட்டுல பெண்கள் இல்லையே, நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறீங்க. நாங்க தனியா இருக்கிறோம், வேலைக்காக வெளியில வந்திருக்கிறோம், அப்படி இல்லைன்னா எங்க வீட்டுல பெண்களே கிடையாது, ஆண்கள் மட்டும்தான் இருக்கிறோம், மனைவி இல்லை, இந்த மாதிரி சூழல்ல இருக்கக்கூடிய ஆண்கள் விளக்கை ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால பெண்கள் மட்டும்தான் ஏத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்க வேண்டாம். பெண்கள் மாதவிடாய் காலம் அவங்க வந்து பூஜை அறைக்கு வர முடியல, தினம் ஏத்தி பழகிட்டோம் அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கிற குழந்தைங்களை ஏத்த சொல்லுங்க, கணவன்மார்களும் ஏத்தலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால காலையிலேயே எல்லாரும் எந்திரிச்சு இந்த மாதிரி அவங்கவுங்க அவங்க வேலையை சரியா செஞ்சாங்கன்னா வீடும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம எல்லா விஷயங்களிலேயும் மிக அடுத்தடுத்த உயர்ந்த நிலையை நோக்கி நகர்ந்தவர்களாக இருப்போம். விளக்க பத்தி, அது ஏற்றி வழிபாடு பண்றதை பத்தி எத்தனை பதிவுகள் கொடுத்தாலும் அதுல நிறைய சந்தேகம் அப்படிங்கிறது வந்துகிட்டு தான் இருக்கு. உங்களுடைய சந்தேகம் எதுவா இருந்தாலும் நீங்க சொல்லுங்க. அதற்கு என்னால எத்தனை பதிவுகள் கொடுக்க முடியுதோ கண்டிப்பா அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, பயனுள்ளது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதை நான் ஏன் பகிர்ந்துக்க சொல்றேன் அப்படின்னா, நாம இந்த நல்ல விஷயத்தை ஒருத்தவங்களுக்கு சொல்லும் போது அவங்க காலையில எந்திரிச்சு விளக்கேற்றும் போது ஏதாவது ஒன்று ரெண்டு சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு தப்பு இருக்கு அப்படின்னா அதை அவங்க மாத்திக்கிட்டாங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் அவங்களுக்கு அது பலன் கொடுக்கும் இல்லையா? அதனால இந்த நல்ல விஷயங்களை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்க நீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.